Welcome to GK colony. அடுத்தவங்க சொல்லி கேட்டதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ராஜா ஒரு நாட்டை ஆண்டுட்டு இருக்காரு. அந்த ராஜாவை தேடி ஒரு துறவி வராரு. அந்த துறவியை அந்த ராஜா ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிறாரு. அவருக்கு நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், இந்த மாதிரி அவருக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாரு. உடனே அந்த துறவிக்கு வந்து அந்த ராஜாவுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு தோணுது. ஒன்று ஒரு பேப்பர் எடுத்து அதில் ஒன்று எழுதுறாரு. அதை எழுதி மடக்கி அவருடைய கணையாளியை கழட்ட சொல்லி அந்த பேப்பரை அதில் சொருகி விடுறாரு. உனக்கு எப்பயாவது இக்கட்டான சூழ்நிலை வருது அப்படின்னு சொன்னால் இந்த பேப்பரை எடுத்து படி, அது வரைக்கும் அது உள்ளேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இதை மக்களும் ராஜாவும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அந்த பேப்பரில் என்ன எழுதியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவுக்கு உடனே அதை எடுத்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வருது. இருந்தாலும் ராஜா வந்து அதை கட்டுப்படுத்தி நம்ம அவர் சொன்னதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு வெயிட் பண்ணுறாரு. சில காலம் போயிடுது. பக்கத்து நாட்டுக்கும் இந்த ராஜாவுக்கும் சண்டை நடக்குது. சண்டையில் வந்து ராஜா தோற்று போயிடுறாரு. ஒரு காட்டுக்குள்ளே போய் ஓடி ஒளியிறாரு. ஒளிஞ்சோடனே அவர் கையில் வந்துட்டு எதுவுமே கிடையாது. ரொம்ப மன விரக்தி ஆயிடுறாரு. நம்ம நாட்டை இழந்து மக்களை இழந்து இப்படி வந்து நிற்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவருக்கு அந்த கணையாளி கண்ணில் படுது. அந்த கணையாளியில் இருக்க பேப்பரை எடுத்து படிக்கணுன்ற உணர்வு வருது. அது சரி, அதை எடுத்து படிக்கலாம், அந்த துறவி சொன்ன சூழ்நிலை இப்போ தான், அதை எடுத்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இதை எடுத்து படிக்கும்போது அதில் இருந்த வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னால், இதுவும் கடந்து போகும் அப்படின்ற அந்த வார்த்தை. அதை பார்த்தோன்னே அவருக்கு பயங்கரமான எனர்ஜெட்டிக்காக இருக்குது. ரொம்ப வந்து அவருக்கு உற்சாகமாக ஆயிடுது. நம்ம இந்த சூழ்நிலையை விட்டு கடந்து போயிடுவோம் அப்படிங்கிற நினைப்பு வந்து அவருக்கு பாசிட்டிவிட்டியை கொடுக்குது. உடனே அவர் வந்து நிறைய வாள் பயிற்சி பண்ணுறாரு, மக்களை திரட்டுறாரு. இன்னொரு தடவை வந்து பக்கத்து நாட்டோட போர் செய்கிறாரு. அந்த போரில் வந்துட்டு இந்த ராஜா ஜெயிச்சிடுறாரு. மக்கள் எல்லாம் கோலாகலமாக ராஜாவை கூட்டு வந்து அரியணையில் உட்கார வைக்கிறாங்க. அப்பையும் ராஜாவுக்கு அந்த கணையாளி கண்ணில் படுது. அந்த கணையாளியில் இருக்க பேப்பர் எடுத்து படிக்கும்போது இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறாரு. அப்போ தான் அவருக்கு தோணுது, இந்த சூழ்நிலையை நம்ம தக்க வச்சுக்கணும், இது போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணணுமோ பண்ணணும், இல்லைன்னா இது நம்மளை விட்டு கடந்து போயிடும் அப்படிங்கிற உணர்வு அவருக்கு வர ஆரம்பிக்குது. இந்த சூழ்நிலையை நாமளும் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு பேப்பரில் இதுவும் கடந்து போகும்னு எழுதி நம்ம பர்ஸில் வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால், நம்ம பர்ஸில் பணமே இல்லாத போது அந்த பேப்பரை கண்டிப்பாக எடுத்து நம்ம படிப்போம். எப்படி சூழ்நிலையிலேருந்து நம்ம வந்துட்டோம், திரும்பவும் அந்த பழைய நிலைக்கு வரணுன்ற ஒரு உற்சாகம் நமக்கு அதை ரீட் பண்ணும்போது கிடைக்கும். அதே போல் நமக்கு பணம் நிறைய பணம் பர்ஸ் நிறையா இருக்குது, அப்போ அந்த பேப்பரை எடுத்துகிட்டு தான் பணத்தை வைக்கணுன்ற சூழ்நிலை வரும்போது அப்பையும் நம்ம அந்த பேப்பரை எடுத்து ரீட் பண்ணுவோம். இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நம்ம ரீட் பண்ணும்போது இந்த பணத்தை நம்ம தக்க வச்சுக்கணும், இல்லைன்னா இது நம்மளை விட்டு கடந்து போயிடும் அப்படிங்கிற உணர்வு நமக்கு வரும். அதற்கான முயற்சியை நம்ம எடுப்போம். அதனால் ஒவ்வொருத்தருடைய பர்ஸ்லையும் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு இது என்ன அப்படின்னா, ஒரு பேப்பரில் இதுவும் கடந்து போகும்னு எழுதி அதை பத்திரமா வச்சுக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம்.